வந்துருங்க. கானகத்திலே கானம் பாடும் சாமி யாரா என்று பாடக்கூடிய அண்ணன் யாருன்னு சொல்லுங்க.
ஐயாறு.
30.
ஐயாறு.
ஐயாறு 30.
ஐயாறு.
இங்கு நீர் வர காரணம் கூறும் ஐயா.
நீர் வர காரணம் ஊத்து.
நீர் கடுப்பாக பேசுகிறீரோ?
நீர் கடுப்புனா சுண்ணாம்பு வைக்கணும்.
சுண்ணாம்பு எங்கே வைக்க வேண்டும்?
எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வைக்கணும்.
கடுக்கிற இடத்துல வைக்க முடியுமா?
வெந்துரும்.
அப்போ எங்கே வைக்கணும்?
மற்ற இடத்துல தான் வைக்கணும்.
கால் கட்டவரல் வைக்கணும்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
கட்டவரல் கீழே இருக்கிறது.
ஆமாம்.
கீழே தடவினால் மேலே எப்படி நிற்கும்?
தடவி பார்த்தா தான் தெரியும்.
அண்ணன் யாருன்னு சொல்லுங்க.
தம்பி யாரு சொல்லுங்க.
ஓ, அண்ணன் யாருன்னு சொன்னா நீங்க தம்பி யாருன்னு சொல்லுவீங்களோ?
<laughs> தம்பி யாருன்னு சொன்னா நீங்க அண்ணன் யாருன்னு சொல்லுவீங்களோ?
நான் அண்ணனுக்கெல்லாம் நான் தம்பி.
நான் தம்பிக்கெல்லாம் அண்ணன்.
ஏன்னா இப்போ எனக்கு கூட பிறந்தது 10 பேர்.
சரி.
என்ன? தக்கன், பிருகு, வசிஷ்டர், ஆங்கிரசி, அத்திரி, மகரிஷி, ஆங்கிரச மகரிஷி, புலவர், புலஸ்தியர், பிருகு, இப்படி சொல்லக்கூடிய 9 அண்ணங்க.
என்ன வாய்ப்பாடா?
என்னோட கூட பிறந்ததப்பா.
எத்தனை பேர்?
9 பேர். 9 பேர் அண்ணங்க, மூத்தவங்க அண்ணங்க 9 பேர்.
உங்க அப்பனுக்கு குடும்ப கட்டுப்பாடு தெரியாதோ?
நாங்கள் நினைத்த மாத்திரத்திலேயே எதை வேணாலும் செய்யக்கூடியவர்கள்.
என்ன செய்வீங்க?
அப்படி அண்ணனுக்கெல்லாம் அதுக்கப்புறம் நான் பிறந்தேன். நான் தம்பி.
செய்வானே.
அப்போ அண்ணனுக்கெல்லாம் நான் தம்பி.
ஓஹோ,
நீங்கள் அண்ணனுக்கு தம்பியா, தம்பிக்கு அண்ணனா?
அது இருக்கட்டும்ங்க. நீங்க யார்?
என்ன யார் என்று கேட்கின்றார்.
ஆமா.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, தோத்திர பிரியா சூர்யா, கரகர பிரியா சுந்தரம்பா.
சரி. சரி.
என்ன
தோத்துடுவியா ஜெயிச்சிருவியா நான் கேட்கல. நீங்க யாருன்னு கேட்டேன்.
அதைத்தான் சொல்றேன். அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யா, கரகர
சோத்துக்கு சூப்பரியா சும்மா இருக்கியான்னு என்கிட்ட பேசக்கூடாது. இந்த என்ன வேணாலும் பேசிக்க சாமி. ஆனால் சோத்துக்கு சூப்பரியான்னு கேட்குறிய.
ஸ்தோத்திர பிரியா சூர்யா, தோத்திர பிரியா, அபிஷேக பிரியா சிவனா சிவனை குறிக்கும், அலங்கார பிரியா விஷ்ணுனா மகாவிஷ்ணு குறிக்கும், ஸ்தோத்திர பிரியா சூர்யானா எங்க அப்பா பிரம்மாவை குறிக்கும், கரகர யார் பேரு?
சிவா அது சரி, அது சரி, அது சரின்னு சொன்னேன்.
கரகர பிரியா சுந்தரம்பா, நடன பிரியா ருத்ரா, கனிப்பிரிய கந்தன், மோஜன பிரிய குண்டோதரான் சொல்வது போல கலகப்பிரிய நாரதா என்று என்னை எல்லோரும் அழைப்பதுண்டு. என்னுடைய பெயர் நாரதர.
சாமி என்ன சொன்னீங்க சாமி?
தமிழில் தான் சொன்னேன்.
நீங்க தான் நாரதரா?
ஆமா.
சாமி வணக்கம் சாமி.
மங்களம் உண்டாகட்டும்.
சாமி இன்னைக்கு தான் நான் உங்களை உசுரோட பார்த்துருக்கேன்.
அட, உன் வாயில தெருப்பையே போட்டு பொசுக்க.
என்னங்க?
நல்ல வார்த்தை உன் வாயில வராதா?
இல்லை, இது வரைக்கும் நான் நேரடியாக பார்த்தது கிடையாது.
அப்புறம் எதில் பார்த்த?
இன்னைக்கு தான் ஒன்று நான் நேரடியாக பார்த்துருக்கேன்.
அப்படி சொல்லு.
ஏன் சாமி?
ஆ,
உண்மையாலுமே நாரதர் நீங்கள் தானா?
எங்களை படம் போட்டாடா காட்ட முடியும்.
இல்லை, நாங்கள் பார்க்கணும்னா கொடுத்து வச்சிருக்கோம் சாமி.
எங்கே கொடுக்குறிய?
ஏ ஆ ஏ சாமி, எங்கே வேணாலும் போவீங்களா?
கொடுக்கறதையும் பிடிக்கிறிய. நினைத்த மாத்திரத்தில் ஈரேழு 14 உலகத்திற்கும் செல்லக்கூடிய தகுதி படைத்தவன் இந்த கட்ட பிரம்மச்சாரி.
எப்பேற்பட்ட மகாமுனி, எங்கே வேணாலும் போவிய?
ம்.